இந்த சமூகத்தில் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன், ஊமைத்துரை
இப்போ நீங்கள் பேசும்போதே ஜாதி பேரை சேர்த்து சொல்கிறீங்க. இப்போ அது ஜாதி அமைப்பா இது?
இந்த சமூகத்தினுடைய உரிமைகளுக்காக துவங்கப்பட்ட ஒரு இயக்கம்.
இப்போ அவங்க தெலுங்கர்கள் அப்படின்னு அடையாளப்படுத்துவாங்க இல்லையா?
தொட்டிநாயக்கர் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வீட்டிலே தெலுங்கு பேசுவோம், அதுக்கு எழுத்து தெரியாது.
இப்போ நீங்கள் தெலுங்கரா தமிழரா?
நான் தமிழர்
தெலுங்கு பேசுகிறவர்கள் தெலுங்கர்கள் தான், அவங்க எப்படி தமிழர்கள் ஆக முடியும்?
சார். இப்போ
நம்ம சத்யாவின் குலு குலு ஏசி ஆஃபர். எல்லா பிராண்டட் ஏசி ஒரே இடத்துல. இப்போ சத்யால ஏசி வாங்கினா ரூபாய் 6000 மதிப்புள்ள 4 சேர்ஸ் ஃப்ரீயா தராங்க. உங்கள் சத்யா.
இப்போ எந்த வகையில் உங்களுடைய உரிமைகள் மறுக்கப்படுதுன்னு நினைக்கிறேன்?
இந்த சமூகத்திலே இருந்து ஒருவர் கூட இது வரைக்கும் மாவட்ட ஆட்சியர் ஆனதில்லை. தமிழ்நாட்டின் உயர்ந்த பொறுப்புகளில் இந்த சமூகத்திலிருந்து ஒருவர் கூட இல்லை
தெலுங்கர்கள் ஆதிக்கம் இருக்கு, அவங்க கிட்ட இருந்து உரிமைகளை நான் தமிழர்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குன்றெல்லாம் பேசப்படுது இல்ல.
சார். இது வந்து ஒரு பொதுவான மண், ஆண்ட சாதிங்கிறதெல்லாம் இல்லை. நாங்கள் எங்கே எந்த பொறுப்பில் இருக்கன்னு கேட்குறோம். ஒரு சில சமூகங்கள் இருக்கலாம்.
ஜாதி பெருமையெல்லாம் உங்களுக்கு இல்லை.
சில அரசியல் கட்சிகள் நீங்கள் தனித்து நின்றால் உங்களுடைய சமூக வாக்குகள் எங்களுக்கு எத்தனை நாள் விழுந்துகிட்டு இருந்தது போயிடும், நீங்கள் நிற்காதீங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு போட்டியிடுகிற வாய்ப்பை கேட்டால் சிரிக்கிறார்கள்.
இப்போ வர நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் தனித்து போட்டியிட போறீங்க
தனித்து 40 தொகுதிகளிலையும் போட்டியிடுவதற்கான
இல்லை? எந்த வகையில் அந்த முயற்சி எடுக்கிறீங்க? அது வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்களா? இல்லை, இப்போ சாத்தியமாகும்னா இப்போ வாக்குகளை பிரிக்கிறதா இல்லை வெற்றி பெறுறதா?
அதனால் சாத்தியமாகும். அதாவது
ஜாதி அமைப்புக்கு நீங்க போராடுறேன்னு சொல்றீங்க, அப்புறம் தமிழர்களுக்காக போராடுறேன்னு சொல்றீங்க.
இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி அந்த வன்னியர் சமூகத்துக்கான சில கோரிக்கைகளுக்கு முன்னெடுக்கிறாங்க. அவங்க தேர்தல் களத்துக்கு வரலைங்களா? அவங்க மற்ற சமூக மற்ற கோரிக்கைகளுக்காக அவங்க போராடலையா?
ஜாதி மறுப்பு, ஜாதி மறுப்பு திருமணங்கள், அதுல உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
காலங்காலமாக எங்களுடைய சமூகங்கள், எங்களுடைய முன்னோர்கள்
அப்படின்னா என்ன சொல்ல வரீங்க?
எந்த திருமண முறைகள் சடங்குகளை வச்சிருக்காங்களோ அதை வந்து நாங்கள் பின்பற்றுவோம்.
ஒரே ஜாதியில் தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம், இல்லை நான் அதுதான் என்னுடைய ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒரு நிலைப்பாடு இருக்கு. நாங்கள் எங்கள் சமூகத்துக்குன்னு இருக்கு சார், அப்படி இல்லை.
எல்லாம் மனித சமூகம் தானே சார். மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் விடுதலை களம் கட்சியின் தலைவர் திரு Ko Nagarajan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
விடுதலை களம் கட்சி, அந்த கட்சியின் நோக்கம் என்ன? எதை குறித்து நீங்க பயணிக்கிறீங்க? உங்க இலக்குகள் என்ன?
நாங்கள் வந்து 2001ஆம் ஆண்டு நாமக்கல் மாவட்ட ராசிபுரம் வட்டம் போடிநாயக்கன்பட்டிங்கிற சின்ன கிராமத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் வைத்து இந்த இயக்கத்தை தொடங்கினோம். அன்றைக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இருந்த தொட்டிநாயக்கர் சமூகத்திற்கு எம்பிசியில் தொட்டிநாயக்கர் என்று ஜாதி சான்றிதழ் வழங்குவதில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருந்தது. மாவட்ட அளவில், மாநில அளவில் அந்த சமூகம் ஜாதி சான்றிதழ் பெறுவதில் பிரச்சனை இருந்தது.
அதுக்கு அரசிடம் இருந்து அந்த ஜீவோ பெறுவதற்காக பல்வேறு கட்ட போராட்டங்களை நாங்கள் நடத்தினோம். அப்பொழுது தொட்டியநாயக்கர் சமூகத்துடைய ஜாதி சான்றிதழ், கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல், பொருளாதார உரிமைகளை வென்றெடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த இயக்கத்தை 2001 நாங்கள் துவங்கினோம்.
இப்போ அவங்க எம்பிசியில் வராங்களா?
இப்போ எம்பிசி, ஒரு சில மாவட்டங்களில் எம்பிசி, ஒரு சில மாவட்டங்களில் டிஎன்சி சீர்மரபினர் பட்டியலில் எங்களுடைய சமூகம் ஜாதி சான்றிதழை பெற்றுக்கொண்டிருக்கிறாங்க.
இதுக்கு முன்னாடி
இந்த சமூகத்தில் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன், ஊமதுரை, சுதந்திர போராட்டத்தில் தூக்கிலிடப்பட்ட விருப்பாச்சி கோபால நாயக்கர், அதே போல் ஆங்கிலேயரால் சிவகங்கை சீமையில் நாடு கடத்தப்பட்ட பொம்மைய நாயக்கர், தென்கொங்கு நாட்டில் ஆங்கிலேய தளபதியை தூக்கிலிட்ட தளி எத்தலப்ப நாயக்கர் போன்ற சுதந்திர போராட்ட தியாகிகள் பிறந்த சமூகம். விடுதலை போராட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் இந்த மண்ணிலிருந்து தீவுகளுக்கு வெள்ளைக்காரர்களால் நாடு கடத்தப்பட்டு நன்றாக இருந்த சமூகம் இன்றைக்கு அனைத்து உரிமைகளையும் இழந்து நிற்கின்ற ஒரு சமூகமாக இந்த சமூகம் இருக்கிறது.
இப்போ நீங்கள் பேசும்போதே ஜாதி பேரை சேர்த்து சொல்கிறீங்க. இப்போ அது ஜாதி அமைப்பா இது?
இல்லை, ஆரம்ப கட்டத்தில் நாங்கள் எங்களுடைய உரிமைகளுக்காக துவங்கப்பட்ட, இந்த சமூகத்தினுடைய உரிமைகளுக்காக துவங்கப்பட்ட ஒரு இயக்கம். அது ஒரு சமூக உரிமைகளுக்காக துவங்கப்பட்ட இயக்கமாக இருந்தாலும் நாங்கள் ஈழத்தமிழர் பிரச்சனையில் 2002ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்றத்தில் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை நாடு கடத்தி சிறையில் அடைக்க வேண்டும், இந்தியாவில் சிறையில் அடைக்க வேண்டும் என்று தீர்மானம் போட்ட பொழுது அந்த தீர்மான நகலை கொளுத்திவிட்டு நாங்கள் கைதாகியிருக்கின்றோம். அதே போல் ஏழு தமிழர் பிரச்சனையில் மறுமலர்ச்சி திமுகவினுடைய பொதுச் செயலாளர் திரு வைகோ அவர்கள் நடத்திய போராட்டங்களிலே நாங்கள் பங்கெடுத்திருக்கின்றோம். அதே போல் மேகதாட்டு அணை பிரச்சனையில் வைகோ அவர்கள், ஐயா நெடுமாறன் போன்றவர்களெல்லாம் ஒரு இயக்கத்தை தொடங்கி, விவசாயிகளுக்கான ஒரு அமைப்பை தொடங்கி அனைத்து அமைப்புகளும் சேர்ந்து போராடுகிற பொழுது நாங்களும் அந்த போராட்டத்தில் பங்கெடுத்து கைதாக இருக்கின்றோம். அதே போல் தமிழ்நாட்டின் பல்வேறு பிரச்சனைகளுக்காக பொது அமைப்புகள், பொது இயக்கங்களோடு சேர்ந்து நாங்கள் போராடி இருக்கின்றோம். ஆனால் இது ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு இயக்கம்தான்.
உருது பேசுகிற இஸ்லாமியர்கள் அவங்களுக்கான உரிமைகள் இங்கே வழங்கப்படுது. அதே போல் தெலுங்கு பேசுகிறவர்கள் மொழி சிறுபான்மை அப்படிங்கிற அடிப்படையில் அவங்களுக்கான உரிமைகளும் இங்கே வழங்கப்படுது. அதை எப்படி பார்க்குறீங்க?
சார்? உரிமைகள்னா இப்போ நாங்கள் வந்து மொழி சிறுபான்மையினங்கிறத விட நாங்கள் இந்த மண்ணில் தமிழர்களாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். என்னுடைய பேர் நாகராஜன். அரசு அதாவது என்னுடைய டிசியில் எப்படி இருக்கேன்னா, பேர் என்ன நாகராஜன், அப்பா பேர் என்ன கொண்டப்பன், சாதி என்ன தொட்டிய நாய்க்கர், எஸ்சியா பிசியா எம்பிசியா என்ன எம்பிசி, மிகவும்
இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன சொன்னவர்கள்லாம் வந்து இப்போ அவங்க தெலுங்கர்கள் அப்படின்னு அடையாளப்படுத்துவாங்க இல்லையா, அதனால கேட்குறேன்.
இல்லை, நாங்கள் வந்து அப்படி தொட்டி நாயக்கர் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வீட்டிலே தெலுங்கு பேசுவோம். எங்களுக்கு தெலுங்கு பேசுவதோ படிப்பதோ பேச தெரியும், படிக்க தெரியாது, அதுக்கு எழுத்து தெரியாது.
இப்போ நீங்கள் தெலுங்கரா தமிழரா?
நான் தமிழர், வீட்டில் தெலுங்கு பேசுவோம்.
அதை ஏற்பாங்களா?
என்னங்க
இப்போ அதை ஏற்பாங்களா? இப்போ Naam tamilar Katchi போன்றவர்கள் விமர்சிக்கிறாங்க இல்லையா, தெலுங்கு பேசுகிறவர்கள் தெலுங்கர்கள் தான், அவங்க எப்படி தமிழர்கள் ஆக முடியும்?
சார்? இப்போ நாங்கள் இங்கே வந்து ஒரு 800-900 வருஷம் ஆயிடுச்சு, 1000 வருடங்கள் கூட இருக்கலாம். எங்கள் முன்னோர்கள் எல்லாமே இந்த மண்ணில் பிறந்தவங்க. எங்களுக்கு வந்து ஆந்திராவில் சொத்து கிடையாது. நாங்கள் அங்கிருந்து ஆந்திராவில் போய் திருமணம் செய்வது கிடையாது. நாகராஜன் இந்த மண்ணில் பிறந்தார், இந்த மண்ணில் தான் சாவ போகிறாரு. எனக்கு படிக்க தெரிந்த ஒரே மொழி தமிழ். நான் வந்து இங்கே வந்து தெலுங்கு பேசுவேன். ஒரு மொழி எனக்கு பேச தெரியும், அது படிக்க தெரியாது, எழுத தெரியாது, எழுத தெரியாது. ஆனால் இந்த மண்ணில் நாங்கள் தமிழர்களாகத்தான், தமிழ் உணர்வோடு தான் நாங்கள் வந்து இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
இல்லை, வீட்டில் தெலுங்கு பேசுகிறவர்கள் தமிழ் உணர்வோடு எப்படி இருக்க முடியும்?
சார், அதாவது எனக்கு தெரியாது, ஒரு மொழி எங்கள் வீட்டில் பேசுகிறாங்க, அந்த மொழிக்கு எழுத்து வடிவம் எனக்கு தெரியாது. அதே போல் எங்களுக்கு இங்கிருந்து ஆந்திராவில் போய் நாங்கள் இங்கே வந்த தொட்டி நாயக்கர் சமுதாயத்தை ஒருவர் கூட ஆந்திராவில் போய் கல்யாணம் பண்ணுறதோ இல்லை அங்கே சொத்து பத்து வாங்குறதோ இல்லை. நாங்கள் இங்கே வந்து இந்த மண்ணில் பிறந்தோம், இங்கே ஆண்டு இருக்கிறோம். இங்கே 64 பாளையக்காரர்களாக ஜமீன்தார்களாக தொட்டி நாயக்கர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த மண்ணை ஆண்டிருக்கிறார்கள். வீரபாண்டிய கட்டபொம்மன், விருப்பாச்சி கோபால் நாயக்கர், அது 72 பாளையங்கள், 64 பேர் தொட்டி நாயக்கர்கள். இந்த மண்ணை நாங்கள் ஆண்டு இருக்கிறோம், கோயில் கட்டியிருக்கிறோம், குளம் வெட்டியிருக்கோம். இந்த மண்ணிலே நாங்கள் பிறந்து வளர்ந்த நாங்கள் இந்த மண்ணிலே தமிழர்கள் என்று சொல்லி இருக்கிறதுல எங்களுக்கு ஒன்றும் இது இல்லைங்க.
இப்போ எந்த வகையில் உங்களுடைய உரிமைகள் மறுக்கப்படுதுன்னு நினைக்கிறீங்க?
எங்களுடைய உரிமைகள் மறுக்கப்படுகிறது என்றால், அந்த வெள்ளைக்காரன் நாடு கடத்ததுக்கு பிறகு சொத்து சுகம் போயிடுச்சு. அது ஜமீன்தார்களாக இருந்தவர்களுக்கு ஜமீன் ஒழிப்பு முறை போனதும் ஒவ்வொருத்தருக்கும் 5000 ஏக்கர் 3000 ஏக்கர் அந்த ஜமீன்தாருக்கு இருந்தது எல்லாமே போயிடுச்சு. இன்னைக்கு வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வாரிசு லாரி டிரைவராக போயிட்டு இருக்கார். இந்த சமூகத்திலே இருந்து ஒருவர் கூட இது வரைக்கும் மாவட்ட ஆட்சியர் ஆனதில்லை, ஒருவர் கூட மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஆனதில்லை. தமிழ்நாட்டின் உயர்ந்த பொறுப்புகளில் இந்த சமூகத்திலிருந்து ஒருவர் கூட இல்லை. அதே போல இது வரைக்கும் ஒருத்தர் கூட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த சமுதாயத்திலிருந்து வந்ததில்லை. இதிலிருந்து ஒருவர் கூட அமைச்சர் ஆனதில்லை. சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆயிருக்காங்க. ஐயா கா சுப்பு வில்லிவாக்கம் தொகுதியில், ராஜபாளையம் தொகுதியில் ஆயிருக்கார். கடவூர் ஜமீன்தார் 5 முறை சட்டமன்ற உறுப்பினராக வந்திருக்கிறார். ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினராக போட்டியிடுகிற வாய்ப்பை கூட இங்கே இருக்கிற எந்த ஒரு அரசியல் கட்சியும் எங்களுடைய சமூகத்திற்கு வழங்கவில்லை.
இப்போ தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கிறவங்க ஏற்கனவே திமுகல தெலுங்கர்கள் ஆதிக்கம் இருக்கு, அதிமுகல தெலுங்கர்கள் ஆதிக்கம் இருக்கு, அவங்க கிட்ட இருந்து உரிமைகளை நான் தமிழர்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குன்றெல்லாம் பேசப்படுது இல்ல?
சார், இது வந்து ஒரு பொதுவான மண். இந்த ஒரு இந்தியாங்கிறது ஒரு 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 ஒருங்கிணைந்த தேசியம். இங்கே வந்து யார் வேணாலும் தேர்தலில் போட்டியிடலாம். இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நாங்கள் எங்கே வந்து என்ன வந்து ஆண்ட சாதிங்கிறதெல்லாம் இல்லை, நாங்கள் எங்கே எந்த பொறுப்பில் இருக்கோன்னு கேட்குறோம். ஒரு சில சமூகங்கள் அந்த இருக்கலாம், இப்போ இல்லை.
ஜாதி பெருமையெல்லாம் உங்களுக்கு இல்லை.
நாங்கள் ஆண்ட அதான் பாளையக்காரர்களாக இருந்த நாங்கள் இன்றைக்கி கட்டபொம்மனுடைய வாரிசு லாரி டிரைவராக இருக்கார், நாமக்கல்ல லாரி டிரைவராக இருக்கார். நாங்கள் எங்கே போய் வாழ்ந்துருக்கோம் இது வரைக்கும்? அதான் நான் சொல்கிறேன், ஒரு கலெக்டர் இல்லை, ஒரு எஸ்பி இல்லை, தமிழ்நாட்டின் உயர்ந்த பொறுப்புகளில் எங்களுடைய தொட்டி நாய்க்கர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இல்லை, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லை, ஒரு அமைச்சர் இல்லை. நாங்கள் எங்கே வந்து தெலுங்கு பேசக்கூடாது, வீட்டில் தெலுங்கு பேசினாலும் நாங்கள் எங்கே இந்த முக்கியமான பொறுப்புகள் எதில் இருக்கோம்? ஒருவர் கூட இல்லை. நாங்கள் எல்லாத்துலேயும் புறக்கணிக்கப்பட்ட சமூகம். இடஒதுக்கீட்டில், கல்வியில், வேலை வாய்ப்பில், அரசு இல்லை, எல்லாத்துலேயும் புறக்கணிக்கப்பட்ட சமூகம். எங்களுடைய வாக்குகளை மட்டும் அவர்கள் வந்து குறி வைக்கிறாங்க, திமுகவும் அதிமுகவும்.
எவ்வளோ சதவீதம் இருப்பீங்க நீங்க?
சார், நாங்கள் ஒரு 50 லட்சம் பேர் இருக்கோம். இன்னைக்கு நாங்கள் தனித்து நிற்கிறோம் என்று ஒரு போன 25ஆம் தேதி பொதுக்குழுவில் தீர்மானம் போட்ட வாட்டி சில அரசியல் கட்சிகள் நீங்கள் தனித்து நின்றால் உங்களுடைய சமூக வாக்குகள் எங்களுக்கு எத்தனை நாள் விழுந்துகிட்டு இருந்தது போயிடும், நீங்கள் நிற்காதீங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு போட்டியிடுகிற வாய்ப்பை கேட்டால் சிரிக்கிறார்கள்.
இப்போ வர நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க தனித்து போட்டியிட போறீங்க
தனித்து 40 தொகுதிகளிலையும் போட்டியிடுவதற்கான முன்னெடுப்புகளை செய்து கொண்டுள்ளோம்.
இல்லை? எந்த வகையில் அந்த முயற்சி எடுக்கிறீங்க? அது வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்களா?
ஏற்கனவே 2006 நாங்கள் 2 சட்டமன்ற தொகுதியிலே போட்டியிட்டு இருக்கிறோம். 2011 ஒரு தொகுதியில் போட்டியிட்டு இருக்கின்றோம். சென்ற 2021 அந்தியூர், பெருந்துறை, திருச்செங்கோடு, நாமக்கல் உள்ளிட்ட சில தொகுதிகளில் வந்து நாங்கள் போட்டியிட்டோம். அதில் அந்தியூர் தொகுதியில் எங்களுடைய வேட்பாளர் 2040 வாக்குகளை பெற்றார். மேற்கு மண்டலம் முழுக்க அதிமுக வெற்றி பெற்றது. கோயம்புத்தூர் முழுக்க அதிமுக, சேலத்தில் முழுக்க அதிமுக, ஒரு தொகுதி திராவிட முன்னேற்ற கழகம், திருப்பூரில் 2 தொகுதி திராவிட முன்னேற்ற கழகம், மீதியெல்லாம் அதிமுக. ஈரோடு மாவட்டத்தில் 2 தொகுதியில் திமுக, மீதியெல்லாம் அதிமுக. அதில் நாங்கள் போட்டியிட்ட அந்தியூர் சட்டமன்ற தொகுதியில் நாங்கள் 2040 வாக்குகளை பெற்றோம். அதிமுக 1700 வாக்குகள் திமுகவை விட குறைவாக பெற்று அங்கே திமுக திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. நாங்கள் போட்டியிடுகிற பொழுது அங்கே இருக்கின்ற ஒரு அமைச்சர், நீங்கள் போட்டியிட வேண்டாம், உங்களுடைய சமூக வாக்குகள் எல்லாம் அதிமுகவுடைய வாக்குகள், நீங்கள் பிரித்தால் நாங்கள் தோல்வியை சந்தித்து விடுவோம் என்று நிற்பதற்கு முன்பே எங்கிட்ட பேசினாங்க. நாங்கள் அதையும் மீறி நின்றோம். நாங்கள் சொன்ன மாதிரி அவர் அந்த அமைச்சர் நினைத்த மாதிரி அங்கே அந்த தொகுதியில் அவர்கள் 1700 வாக்குகள் குறைவாக பெற்று தோல்வியை தழுவினார்கள். நாங்கள் 2040 வாக்குகளை பெற்றோம்.
இல்ல
அதனால் சாத்தியமாகும். நாங்கள் ஒரு நாடாளுமன்ற தொகுதியில்,
இல்ல சாத்தியமாகும்னா இப்ப வாக்குகளை பிரிக்கிறதா இல்ல வெற்றி பெறதா?
அதாவது முதல்ல நாங்கள் எங்களுடைய வாக்குகளை நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம். எங்களுடைய இப்போ எங்களுக்கு தரவே இல்லை, ஒருத்தர் கூட வேட்பாளராக கூட போட்டியிடுகிற வாய்ப்பை வழங்கவில்லை. அப்போ நாங்கள் போட்டியிட்டால் எங்களுடைய வாக்குகள் போகிற பொழுது அவர்கள் எங்கள் சமூகத்தை திரும்பி பார்க்கட்டும்.
இல்ல இப்ப ஒட்டுமொத்தமா தெலுங்கர்கள் இல்ல தெலுங்கு பேசுகிறவர்கள் அவங்க எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல உங்க சமூகத்தை மட்டுமா?
ஆமாம், இப்போ இல்லை, தொட்டி நாயக்கர் சமூகத்தை மையமாக இருந்தாலும் நாங்கள் தெலுங்கு பேசுகிற கம்மவார் நாயுடு, கவர நாயுடு, வெலம நாயுடு, ஒரு சில பகுதியில் அருந்ததியர் அமைப்புகள், இந்த அமைப்புகளோடு நாங்கள் பேசி
இப்ப அந்த சமூகங்கள்ல இருந்தெல்லாம் தலைவர்கள் உருவாகலையா? அமைச்சர்கள் இல்லையா? சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லையா?
சார் இப்போ அது ஒரு சில சமூகங்கள் இருக்கலாம், இருந்தாலும் நாங்கள் வந்து ஒரு சில செயல் திட்டங்களோடு அவர்களோடு பேசி நாங்கள் வந்து தேர்தலில் போட்டியிடுறோம்.
இல்ல அவங்க கிட்ட என்ன பேசுறீங்க அப்ப?
அதுதான் இது மாதிரி Seeman நீங்கள் சொன்னீங்க இல்லையா, தமிழ் தேசியம், போலி தமிழ் தேசியம், குறிப்பிட்டு எங்களுடைய சமூகத்துக்கு அதாவது திருமலை நாயக்கரை தப்பாக பேசுகிறாங்க. அதே போல் ஐயா வைகோ அவர்களை தெலுங்கர் அப்படிங்கிறாங்க. இன்னும் ஒரு சில தலைவர்களை தெலுங்குலங்கிறாங்க. கட்டபொம்மன் திருமலை நாயக்கர் கோட்டையை உடைப்பாங்கிறாங்க. இதையெல்லாம் வந்து நம்ம இது பண்ணோம், நம்ம வாக்குகளாக அரசியலே நம்ம ஒன்று சேரணுங்கிறதுல நாங்கள் வந்து அவர்களையும் சேர்த்து போட்டியிட்டோம். தமிழர் தான், நாங்கள்லாம் தமிழர்கள் தான். ஆனால் நம்மளை தெலுங்கல் என்று வந்தேரிகள் என்று அவர்கள் பிரிக்க பார்க்குறாங்க. நம்ம ஒருங்கிணையணும் என்று இதை இந்த தேர்தலில் வந்து நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
இல்ல வந்தேரிகள்ன்ற வார்த்தையை நம்ம அந்த வார்த்தையை வச்சு பேச வேண்டாம். ஆனா இங்க குடியேறியவர்கள் அப்படின்றதுல நீங்க ஏற்கிறீங்களா அத?
சார், நாங்கள் வந்து இன்றைக்கி நேற்று வரல, 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்தியாவில் பல்வேறு சமூகங்கள் இங்கிருந்து அங்கே போயிருக்காங்க, அங்கேருந்து இங்கே வந்திருக்காங்க.
சரி.
தமிழர்கள் பம்பாயில் இருக்காங்க, டெல்லியில் இருக்காங்க. பம்பாயில் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினரே வந்து நம்மளுடைய தமிழர்கள் வந்திருக்காங்க.
இல்ல பம்பாயில இருக்கிற தமிழர்கள் தமிழ் தானே பேசுறாங்க, நீங்க தமிழ் பேசுறீங்களான்னு கேக்குறேன்.
ஆமாம், நான் தமிழ் தான் பேசுகிறேன். வீட்டில் தெலுங்கு பேசுவோம், அதுக்கு எழுத்து வடிவம் இல்லை. என்னுடைய அதான் நான் சொல்கிறேன், என்னுடைய டிசியில் என்னுடைய தாய்மொழி என்கிற இடத்துல நான் தமிழன்னு தான் எழுதியிருக்கிறேனே தவிர நான் தெலுங்குன்னு எழுதல.
ஏய், அந்த தேசிய இன அடையாளத்தை ஏன் மறைக்கணும்? நான் தெலுங்கர் தான் அப்படின்னு சொல்றதுல என்ன தயக்கம் இருக்கு?
சார், நான் தமிழன் சார். இந்த மண்ணில் பிறந்தேன், இந்த மண்ணில் சாவ போகிறேன். நான் தமிழருக்கு ஆதரவாக இருக்கேன். தமிழ் களத்தில் தமிழர்களுக்கான உரிமைகளுக்காக போராடுறதுக்கு வந்திருக்கேன். நாங்கள் வந்து எந்த இடத்துலையும் வந்து நாங்கள் ஆந்திராவினுடைய கருத்துக்களை வந்து இங்கே நாங்கள் திணிக்கலை.
இல்ல உங்க சொந்த ஜாதியில ஜாதி அமைப்புக்கு நீங்க போராடுறேன்னு சொல்றீங்க, அப்புறம் தமிழர்களுக்காக போராடுறேன்னு சொல்றீங்க.
சமுதாயம் என்பது இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி அந்த வன்னியர் சமூகத்துக்கான சில கோரிக்கைகளுக்கு முன்னெடுக்கிறாங்க. அவங்க தேர்தல் களத்துக்கு வரலைங்களா? அவங்க மற்ற சமூக மற்ற கோரிக்கைகளுக்காக அவங்க போராடலையா? அது மாதிரி நாங்கள் என் சமூகம் சார்ந்த மற்ற உரிமைகளுக்காகவும் நாங்கள் போராடுறோம்.
அதான் உரிமைகள்லாம் என்னென்ன?
இடஒதுக்கீடு எங்களுக்கு இப்போ இந்த டிஎன்டி டிஎன்சின்னு 68 சமுதாயங்களுக்கும் சேர்ந்து அது தமிழ் பேசுகிற சமூகங்களும் எல்லாமே வர்றாங்க. நாய்க்கர், போயர், இன்னும் சில சமூகங்கள் 68 சமூகங்கள் வர்றாங்க. அவங்களுடைய உரிமைகளுக்காகவும் சேர்ந்து நாங்கள் இங்கே வந்து போன தேர்தலில் இன்றைய முதலமைச்சர் வந்து வாக்கு கேட்க வர்றப்ப டிஎன்டி நான் ஆட்சிக்கு வந்ததும் டிஎன்டி ஒற்றை சான்றிதழ் தருவேன், நீங்கள் வந்து போராடாதீங்க, 1979க்கு முன்பு என்ன இருந்ததோ அதே மாதிரி தர்றேன்னு சொன்னார். தரல. கலைஞர் சமாதியில் வந்து மனு கொடுத்தோம். அது மாதிரி பல்வேறு கட்ட போராட்டங்களை வந்து இந்த ஒட்டுமொத்த மக்களுக்காகவும் நாங்கள் போராடிட்டு தான் இருக்கோம்.
இப்ப நாம் தமிழர் பேசுறத போலி தமிழ் தேசியம்னு சொல்றீங்க இல்லையா? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முதலமைச்சராக ஒரு தமிழர் இருக்கணும், மற்றபடி அமைச்சரவையில தெலுங்கர்கள் இருக்கலாம், பல தெலுங்கர்களுக்கு வாய்ப்பு தரோமே, சட்டமன்ற உறுப்பினர் வேட்பாளருக்கு வாய்ப்பு தரோம், நாடாளுமன்ற உறுப்பினர் வேட்பாளர் அணைக்கிறதுக்கு வாய்ப்பு தராங்களே நாம் தமிழர் கட்சியில.
நாங்கள் நாம் தமிழருடைய கருத்துக்களையும் எதிர்க்கிறோம். இன்னைக்கு ஐயா
இல்ல, அவங்க மொழி சிறுபான்மையினருக்கு தெலுங்கு பேசுகிறவர்கள், கன்னடம் பேசுகிறவர்கள், மலையாளம் பேசுகிறவர்களுக்கு அவங்க கட்சியில வாய்ப்பு தராங்களா இல்லையான்னு கேக்குறேன்.
சார் அவங்க தர்றாங்க, அவர் சொல்லுகிற அந்த கருத்தையே நாங்கள் எதிர்க்கிறோம்.
என்ன கருத்து?
அவர் வந்து வாழலாம் ஆளக்கூடாது அப்படிங்கிற அந்த கருத்தே தவறான கருத்து. அவர் சொல்ற அந்த கருத்து என்ன, நாய்க்கர்கள் நாயுடுகள் இங்கே வாழலாம், ஆனால் ஆளக்கூடாது
இல்ல ஒரு தமிழர் வந்து ஆந்திராவுக்கு போயோ தெலுங்கானாக்கு போயோ பேச முடியுமா?
சார். சார் நான் ஒரு வீட்டில் ஒரு மொழி பேசுறதுனால நான் வந்து அந்நியன் கிடையாது. நான் இந்த மண்ணில் பிறந்தவன். என்னுடைய 5 பரம்பரை, என்னால் 6 பரம்பரை பேரை சொல்ல முடியும் இங்கே என்னுடைய குடும்பத்தில். நான் இந்த மண்ணில் பிறந்தவன். இந்த தாய்மொழி தமிழை தான் படிச்சிருக்கேன். என்ன இந்த ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு போராடின அத்தனை பேரும் தமிழ்நாட்டிலிருந்து குரல் கொடுத்தவர்கள் நாய்க்கர்கள், நாய்க்கர் சமுதாயத்தில் பிறந்தவர். ஐயா KS Radhakrishnan அவர்கள் நாய்க்கர், அவருடைய இல்லத்தில் தான் பிரபாகரன் அவர்கள்.
சார், உணர்வின் அடிப்படையில் ஒட்டுமொத்த மக்களுமே அது வந்து உணர்வு கொந்தளிப்பா இருந்துச்சு. அதை நீங்க ஒரு ஜாதிக்குள்ள அடைக்காதீங்க. அதை எப்படி பார்க்க முடியும் நம்ம?
நாங்கள் தமிழர்கள், இந்த தமிழ் மண்ணுக்காக போராடுகிறவர்கள். Seeman உடைய கருத்து வாழலாம் ஆளக்கூடாது அப்படிங்கிற கருத்து வந்து எங்களுடைய கருத்துக்கு முரணானது.
இல்ல, அவர் என்ன கேட்கிறாருன்னா, ஒரு தமிழர் ஆந்திரால போயோ தெலுங்கானால போயோ இல்ல கர்நாடகால போயோ கேரளாவில் போயோ
அப்படி யாரும் முயற்சியே பண்ணலைங்களே.
அது செய்ய முடியுமா? ஒரு முதலமைச்சராக வர முடியுமா ஒருத்தர்?
இப்ப முருகன்
ஆனா இந்த மண்ணில் மட்டும், தமிழ்நாட்டுல மட்டும் அப்படி பேசுறதுக்கு ஆள் இருக்கே.
சார், இப்ப இங்கிருந்து நான் நேற்று ஆந்திராவிலிருந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து இன்னைக்கு ஒரு சினிமா படத்தை நடிச்சுட்டு நாளைக்கு முதலமைச்சர் ஆகிட்டு நீங்கள் அந்த வார்த்தையை கேட்கலாம். இது வந்து 1000 ஆண்டு 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் நாங்கள் இந்த மண்ணுக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் இந்த மண்ணில் வந்ததுக்கு பிறகு தமிழர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
என்ன இப்போ நடிகர் ரஜினிகாந்த் மகாராஷ்டிரா வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னு வச்சுக்கோங்க, சினிமா படம் நடித்தார். நாளைக்கு முதலமைச்சரானால் நீங்கள் வந்து என்னங்க நேற்று வந்தீங்க இன்றைக்கி நாட்டை பிடிக்கிறீங்கன்னு கேட்கணும். நான் அப்படி வரல, நான் எந்த காலத்தில் வந்தாங்கன்னு எனக்கே தெரியாது. எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, அவங்க தாத்தா எல்லாமே இந்த மண்ணில் பிறந்தவர்கள். நான் இங்கே தமிழர்களாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்களை அப்படி சொல்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதாவது ஐயா மணியரசன் சொன்ன மாதிரி 1950க்கு முன்னால் வந்தவங்க, அதுக்கு பின்னால் வந்தவங்கன்னு சொல்லி ஒரு கருத்து சொல்கிறார்.
இப்ப ஐயா மணியரசன் சொல்ற தமிழ் தேசியத்தை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
இல்லை, அவருடைய எங்களுடைய கருத்துன்னு ஒன்று இருக்குங்க. மணியரசன் ஐயா வந்து என்ன சொல்கிறாரு, ஒரு சில தலைவர்கள் 1950க்கு முன்பு, 1950க்கு பின்பு. இப்போ நடிகை ரோஜா அங்கேருந்து வந்து இங்கே முதலமைச்சர் ஆகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நேற்று சினிமா நடிக்கும் அவங்க கூட தமிழர் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அப்படி சொல்ல முடியாது. நாங்கள் இந்த மண்ணை சார்ந்தவர். ஆனால் எங்களை வந்து ஆளக்கூடாதுன்னு சொல்வதற்கு Seeman க்கு வந்து அவர் இந்த மண்ணின் அதிபர் அல்ல. அப்படி சொல்கிறதுக்கு வந்து அவருக்கான உரிமையும் இல்லை.
ஜாதி மறுப்பு, ஜாதி மறுப்பு திருமணங்கள், அதுல உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
சார், நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, காலங்காலமாக எங்களுடைய சமூகங்கள், எங்களுடைய முன்னோர்கள் என்ன ஒரு பாரம்பரியத்தை கடைபிடிக்கிறாங்களோ அதை நாங்கள் வந்து கடைபிடிப்போம்.
அப்படின்னா என்ன சொல்ல வரீங்க?
என்னுடைய கலாச்சாரத்தில் எங்கள் தாத்தா, அவங்க அப்பா, எங்கள் அப்பா, இவங்கெல்லாம் ஒரு என்ன கலாச்சாரத்தை ஆதரிக்கிறார்களோ, எந்த திருமண முறைகள் சடங்குகளை வச்சுருக்காங்களோ அதை வந்து நாங்கள் பின்பற்றுவோம்.
ஒரே ஜாதியில் தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம், இல்லை, நான் அதுதான் என்னுடைய மூதாதையர்கள் எதை பின்பற்றுகிறார்களோ அதை நாங்களும் பின்பற்றுவோம்.
இல்ல, ஜாதி ரீதியா ரொம்ப ஒடுக்கப்படுறோம், ஜாதி ரீதியா எங்களுக்கான உரிமைகளை நாங்க கேட்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது, அப்ப நீங்க வந்து அந்த ஜாதி பெருமையில அந்த ஜாதிக்குள்ளேயே தான் நாங்க திருமணம் செய்வோம், அந்த சடங்கை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றதும் ஒரு பிற்போக்குத்தனம் இல்ல?
சார், அது நாங்கள் வந்து என்னென்னா, எங்களுக்கு வந்து ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒரு நிலைப்பாடு இருக்குது. நாங்கள் எங்கள் சமூகத்துக்குன்னு இருக்குது சார், அப்படி இல்லை.
எல்லாம் மனித சமூகம் தானே சார்.
எங்களுடைய சமூகத்தை என்னுடைய மூதாதையர்கள் எதை பின்பற்றுகிறார்களோ அதை நாங்கள் பின்பற்றுவோம்.
இப்போ வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டி அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. இங்கே திமுக ஒரு கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க, அதிமுக ஒரு கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க, பாஜக இன்னொரு கூட்டணி அமைச்சு தேர்தல் களம் காண்றாங்க. ஏன் இவங்கள எந்த கூட்டணியுமே ஆதரிக்கலாம் அப்படிங்கிற நிலைப்பாடை நீங்க எடுக்கல?
யாருமே இந்த சமூகங்களை வேட்பாளராக அறிவிப்பதற்குட எங்களை இல்லை, எங்கள் கட்சி கூட்டணி இல்லை. அதிமுகவில் இருக்கிற நாய்க்கர் ஒருவரை கூட, தொட்டிய நாய்க்கர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர், நான் ஒரு சமூகத்தை கூட வச்சுக்கலாம், வேட்பாளராக அறிவிப்பதற்கு கூட இந்த கட்சிகள் தயாராக இல்லை. 75 ஆண்டுகளில் ஒருவர் கூட எங்களுடைய சமூகத்தை சார்ந்தவர் வேட்பாளராக அதிமுக திமுகவில் நாடாளுமன்ற வேட்பாளராக அறிவிக்கலை. சீட்டு அப்படி போய் கேட்டால் கேட்கிறவர்களை பார்த்து சிரிக்கிறார்கள். அதாவது ஒரு தென் மேற்கு மாவட்டங்கள் ஒரு சமூகத்தினுடைய கையில் இருக்கிறது, தென் மாவட்டம் ஒரு சமூகத்தினுடைய கையில், அங்கே ஒரு 2 சமூகம், வட மாவட்டங்கள் ஒரு சமூகத்தினுடைய கையில் அரசியல் இருக்குது. இதில் எங்களை போன்ற சமூகங்களுக்கெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர் சீட்டு கேட்பதே தவறு என்ற எண்ணத்தில் அந்த அரசியல் கட்சிகளுடைய மனப்பான்மை இருக்கு.
பொதுவா இங்க பாஜக எதிர்ப்பு இருக்கு, மோடி எதிர்ப்பு இருக்கு தமிழ்நாட்டுல, பாஜக வந்து இங்க காலூன்ற முடியாது அப்படிங்கிற கருத்து எப்படி பாக்குறீங்க?
சார்? அது வந்து ஒவ்வொரு கட்டத்தில் மக்களுடைய பிஜேபி 2 ஆண்டுகளுக்கு 5 ஆண்டுகளுக்கு முன்பு இருக்கிற நிலைமை வேறு. இன்றைக்கி வந்து அதுக்கான களப்பணிகளை செஞ்சிட்டு இருக்க மக்கள் மத்தியில் போகிறாங்க. அது நாம் வந்து சொல்ல முடியாது.
இல்ல, பாஜகவின் கருத்தை ஆதரிக்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களா?
நாளைக்கு அவர்கள் சார், நாங்கள் இந்த தேர்தலில் தனித்து நிற்கிறோம். இப்போ நான் ஆதரிக்கிறோம் என்று சொன்னால் அது அவர்களுக்கு ஆதரவாக நான் போய்விடும். எதிர்ப்பு என்றால் அது வேற மாதிரி போகும். இந்த தேர்தலில் நாங்கள் இந்த
இல்ல, தனித்து நிக்கிறீங்கன்னா அப்ப எதிர்க்கணும்ல.
என்ன சார் எதுக்கு?
தனித்து நிற்கிறீங்கன்னா நீங்க திமுக எதிர்க்கணும், அதிமுக எதிர்க்கணும், பாஜகவே எதிர்க்கணும்.
ஆமாம், அதுதான் எதுக்கு, அதுதான் சொல்றோம், அதுதான் சொல்றோம்.
அதான் கேக்குறேன் நான்.
இவங்க யாருமே எங்களுக்கு போட்டியிடுகிற வாய்ப்பு வழங்கவில்லை, எங்களுக்கான அங்கீகாரத்தை தரவில்லை. இந்த 3 கட்சிகளையும் நாங்கள் வந்து
இல்ல, அந்த அவங்க கொள்கைகள் பிடிக்கல, அவங்க வந்து மக்களுக்கு நல்லது செய்யல அப்படிங்கிற அடிப்படையில ஒரு நிலைப்பாடு எடுக்கிறீங்களா?
சார் அரசியல எங்களுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் எங்களுடைய கருத்து, எங்களுடைய சமூகத்திற்கு இதுவரைக்கும் மிகப்பெரிய தியாகம் செய்த சமூகத்திலிருந்து ஒருவர் கூட நாடாளுமன்றத்துக்கு போகவில்லை.
இல்ல எங்களுக்கு வாய்ப்பு தரல,
அதனால் நாங்கள் வந்து எங்களுக்கும் ஒரு வாய்ப்பை எங்களுடைய குரலும் அங்கே பதிவு செய்யப்பட வேண்டும், எங்களுடைய இனத்திலிருந்து ஒருவர் நாடாளுமன்றத்துக்கு போக வேண்டும் என்பது மட்டும்தான் எங்களுடைய தற்போதைய
உங்க வாக்கு சதவீதத்தை நிரூபிக்கணும்னு நினைக்கிறீங்க, அது மட்டும்தான் உங்களுடைய இலக்கு.
நிரூபிக்கிறோம். ஆமாம்,
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.
நம்ம சத்யாவின் குலு குலு ஏசி ஆஃபர். எல்லா பிராண்டட் ஏசி ஒரே இடத்துல. இப்போ சத்யால ஏசி வாங்கினா ரூபாய் 6000 மதிப்புள்ள 4 சேர்ஸ் ஃப்ரீயா தராங்க. உங்கள் சத்யா.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.